அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் அரவிந்த், காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். கடந்த மூணு வீடியோ விட்டுருக்கோம். இந்த மூணு வீடியோலையும் உங்களுடைய வரவேற்பு மிக்க சந்தோஷமாக இருக்குது. நிறைய கேள்விகள் அதில் வந்துட்டுருக்கு. கேள்விகளுக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கும் தனித்தனியாக பதில் சொல்லலாம், ஏமா பண்ண முடியும். ஆனால் அது ஒருத்தருக்கு மட்டும்தான் பயன்படும். இப்போ கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒரு செஷனே அந்த மாதிரி வச்சுருக்கோம். அந்த மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சிகளில் வரும்போது பொதுவெளியில் அந்த கேள்விகளானது விவாதிக்கப்படும், இதுக்கான பதில்கள் கிடைக்கும். அப்போது ஒருத்தருக்கு மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்ன்றது நான் நம்புகிறேன். ஸோ இந்த கேள்வி பதிலுக்காகவே சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு செஷன், ஒரு ஆஃப் அன் அவர் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் போகிற மாதிரி ஒரு செஷன் ஒன்று ஏற்பாடாயிருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமை காத்திங்கன்னா நல்லா இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. நம்ம வாங்க நம்ம நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா போன வீடியோஸில் நம்ம பார்த்தோம் டைப் டூ டயபிட்டிஸ் ஏற்படுறதுக்கான காரணங்கள். அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, இன்சுலின் சுரப்பு குறைவாக இருக்கிறது. ரெண்டாவது, இன்சுலின் ஏற்புத்தன்மை இல்லை. இன்சுலின் சுரப்பு ஏன் குறையுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ இன்சுலின் ஏற்புத்தன்மையில் இன்சுலின் இல்லை எதிர்த்தன்மை, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் முக்கியமான ஒரு ஃபேக்டராக அமையுது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆள் வந்து கொஞ்சம் குண்டா, ரொம்பலாம் ஒன்றும் வெள்ளைக்காரங்க மாதிரி ரொம்ப குண்டாலாம் இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு குண்டா இதுவாக இருந்தாலும் முக்கியமாக அவங்களுக்கு வந்து கொழுப்பு சக்தியானது எங்கே சேருது அப்படின்னா தொப்பைங்க. இந்த தொப்புல சுற்றி இருக்கக்கூடிய தொப்பை சுற்றி இந்த வயிறு பாகத்துங்களில் கொழுப்பு சேர்ந்துக்கிட்டே வரும். இவங்க பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப வெயிட்டாக அதிகமாக வெயிட்டாக இருக்க மாதிரிலாம் தெரியாது. ஆனால் சக்கரை மட்டும் நிறைய இருக்கும் அவங்களுக்கு. சர்க்கரை ஏழு ரொம்ப ஈஸியாக சக்கரை வந்துடுது அவங்களுக்கு. அப்போது மற்றவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது இந்தியன் ஆரிஜின், இந்தியன்ஸுக்கு வந்து இது கொஞ்சம் டிஃபர். நம்மளெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுறோம். நமக்கு வந்து கொஞ்சம் கொழுப்பு இங்கே கொஞ்சம் தொப்பை விழுந்தாலுமே நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய கொழுப்பானது இந்த இன்சுலினை ஏற்கும் தன்மை இல்லாமல் ஆக்கிடுதுங்க. அதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு நல்லா தெரியும் இன்சுலின்றது ஒரு ஹார்மோன். இது வந்து குளுக்கோஸ், நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சர்க்கரை குளுக்கோஸை திசுக்களை கொண்டு போய் கொடுக்குற வேலையை செய்யுது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போது திசுக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஏற்புத்தன்மை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது இன்சுலின் நிறைய கொண்டு சுரக்கும், எடுத்துட்டு போய் கொடுக்க பார்க்கும், ஆனால் திசுக்களுக்குள்ள நுழைய முடியாது. அந்த மாதிரியான ஒரு கேட்வே, ஒரு தடுப்பு நமக்கு வந்து அப்படி நிறுத்திடுது. ஸோ இந்த இன்சுலின் போகிறது நிறுத்து போகாமல் நாங்கள் சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போது இந்த மாதிரி இது எங்கெங்கே இருக்குன்னா, இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்பு, நம்மளுடைய இருக்கிற பட்டக்குன்னு சொல்லக்கூடிய பின்பக்கம், பிருஷிபாகம், கைகளில் இங்கெல்லாம் சேரக்கூடிய கொழுப்பானது என்ன ஆகுதுன்னா, மசில் மாஸ் கிடையாது, மசில் சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்புகள் இன்சுலின் உள்ளே போகிறத தடுக்குதுங்க. இதுதாங்க முக்கியமான ரெண்டாவது மெக்கானிசம் இதில் நடக்குது. அப்போது என்ன ஆகும்னா சர்க்குலேட் ஆக ஆரம்பிக்குது. இந்த இன்சுலின் சர்க்குலேட் ஆகும், ரத்தத்தில் சுகர் அளவு அதிகமாகவே இருக்கும்.
அப்போது திசுக்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது நமக்கு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் ஆகும், ஓ சர்க்கரை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பம்ப் பண்ணும். பேங்க்ரியாஸ் திரும்ப இன்சுலினை சுரக்கும். இப்போ அதிகப்படியான இன்சுலின் என்ன ஆகுதுன்னா அதிகப்படியான வேலை, பேங்க்ரியாஸ்க்கு அதிகப்படியான வேலைகள். அப்போ எளிதில் பழுதடைய ஆரம்பிக்கும் நம்மளுடைய பேங்க்ரியாஸ், முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய பீட்டா செல்கள். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து சர்க்கரையை கொண்டு போய் கொடுக்க, எடுத்து போய் திசுக்களுக்கு சேர்க்க வேண்டிய இன்சுலின் உள்ளே போக முடியாமல் தடுக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம நிறைய சுகர் சாப்பிட்றோம், மாவு சத்து இருக்கிறத சாப்பிட்றதுனால அதிகமாக இன்சுலின் சுரந்துக்கிட்டு ரத்தத்தில் சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் ஏற்புத்தன்மை, எதிர்ப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. ஏற்புத்தன்மை இல்லாமல் இருப்பது அல்லது ஏ எதிர்த்தன்மை அதிகமாக இருக்குது. அதுவும் என்ன ஆகுது, இன்சுலினும் உள்ள நுழைய விடலை. இன்சுலின் உள்ள நுழையாததுனால ரத்தத்தில் சுகர் அளவு, பிளட் சுகர், குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிட்டே இருக்குது. இந்த அதிகமாகிட்டே இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் என்ன ஆகுதுன்னா திரும்ப ஃபீட்பேக் மெக்கானிசம் போகுது. ஓ சுகர் ரத்தத்தில் சக்கரை நிறைய இருக்குது நிறைய இருக்குன்னு இன்சுலின் திரும்ப சுரக்குது. இப்போ இது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக இன்சுலின் வந்து பீட்டா செல்ஸினுடைய வேலைகள் குறைய ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்சுலினுக்கு வந்து இன்னொரு வேலையும் ஒன்று இருக்குங்க. சர்க்கரையை எடுத்து போய் ரத்தத்தில் திசுக்களை சேர்க்கறது மட்டும் இல்லைங்க, சக்கரை ரத்தத்தில் சக் இன்சுலின் அளவு அதிகமாக அதிகமாக வெயிட் கெயின் அதிகமாகும், எடை கூட ஆரம்பிக்கும். அப்போது மறைமுகமாக என்ன ஆகுது, வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த வெயிட் கெயின் ஆக ஆரம்பித்தா உடல் பருமன் ஆகுது. அப்போது ஒரு பக்கம் வெயிட் கெயின், இந்த அதிகமாக சுத்த சுரந்துட்டு இருக்க இன்சுலின் எடையும் கூட்டிடுது, பேங்க்ரியாஸை பழுதும் அடைய ஆரம்பிச்சிடுது. இப்போ இந்த ரெண்டு மெக்கானிசத்தினால தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து சர்க்கரை, இரண்டாம் வகை சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை உருவாக ஆரம்பிக்குது. சார் இது எப்போ சார் நடக்கும், எவ்வளோ நாளில் இது நடக்கும்? இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வந்துருமா, இல்லை சளி ஜுரம் மாதிரி உடனே தெரியுமா? தெரியாதுங்க. இது தெரியறதுக்கு பல வருஷங்கள் ஆகும், பொறுமையாக நடக்கும், நமக்கு எந்த வித அறிகுறியும் இல்லாமல் இருக்கும். அப்போது இது நடக்கும் ஏறக்குறைய ஒரு டெக்கேட், ஒரு பத்து வருஷ காலங்கள் கூட ஆகலாம். சில பேருக்கு சீக்கிரமாக தெரியும், இதுக்கு வந்து இல்லைன்னா சில பேர் பத்து வருஷ காலங்கள் கழிச்சு கூட இது பொறுமையாக நடந்து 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 ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் வரும்போது இதுக்கு அவ்வளோதான், இன்சுலின் சுரப்பு இல்லை நிற்கும் போது தான் ரத்தத்தில் மிக சக் அதிகமான சர்க்கரை அதிகமாகுது, நமக்கு சிம்டம்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம், டைப் டூ டயபெட்டிஸ் வரத்துக்கு முக்கியமான காரணம் ரெண்டு. ஒன்று இன்சுலின் சுரப்பு குறைவாக இருக்கிறது, இரண்டாவது இன்சுலின் எதிர்த்தன்மை. இப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம், எப்படி நம்ம இதை கவுண்டர் பண்ணுறது, எப்படி நம்ம இதை எதிர்த்து நம்ம சக்க இன்சுலின் வந்து சுரப்பை அதிகப்படுத்துறது, இன்சுலின் ஏற்புத்தன்மையை அதிகப்படுத்துறது, இன்சுலின் ஏற்புத்தன்மை எதிர்த்தன்மையை குறைச்சி ஏற்புத்தன்மை அதிகப்படுத்துறது எப்படின்றத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக பதில் சொல்ல காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.